அம்மை நோய் பாதிப்பை அகற்றும் எடக்குப்பம் நூக்காளம்மன். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே உள்ளது எடக்குப்பம் கிராமம். இங்கு நூக்காளம்மன் ஆலயம் அமைந்திருக்கிறது. அந்த ஆலயத்தை பற்றி பார்ப்போம். தல வரலாறு. ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வட இந்தியா சென்று வெற்றி வாகை சூடிய சோழ மன்னன் தன் நாட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்தார். வழியில் திருவள்ளூர் மாவட்டம் கோளூர் கிராமத்தில் தங்கினார். அப்போது அங்கே அங்கே வென்ற இடங்களுக்கு நம்பகமான ஒருவரை தளபதியாக நியமித்துவிட்டு மீதமிருந்த படைகளுடன் இலுப்பை மர காட்டு வழியாக வந்தார். அப்போது ஏரிக்கரை ஒன்றின் அருகில் ஒரு மேடான பகுதி தென்பட்டது. அதற்கு மேல் எந்த திசையில் செல்வது என்பதையும் அறியாத காரணத்தால் அங்கேயே தன் படைகளை நிறுத்தி இளைப்பாற செய்தார். அப்போது அங்கே ஒரு பெண்ணின் குரல் அசிரீரியாக ஒலித்தது. நீங்கள் மிகவும் களைப்பாக இருக்கிறீர்கள். எனவே நீங்கள் தங்கியிருக்கும் இடத்தின் அருகில் உள்ள கிணற்று நீரில் சற்று ஓய்வெடுத்துவிட்டு பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு செல்லலாம். எனவே நீங்கள் தங்கியிருக்கும் இடத்தின் அருகில் உள்ள கிணற்றில் நீராடி சற்று ஓய்வெடுத்துவிட்டு பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு செல்லலாம் என்றது அந்த குரல். சுற்றும் முற்றும் பார்த்த மன்னன் அடர்ந்த காட்டுப்பகுதியில் இருந்து கிணற்றில் நீராடுவதற்காக தன் படையுடன் சென்றான். அப்போதுதான் அவன் ஒன்றை கவனித்தான். தன்னுடைய படையில் இருந்து வீரர்கள் அனைவருக்கும் அம்மை நோய் பாதிப்பு ஏற்பட்டிருந்ததை அறிந்து அவர் அதிர்ச்சி அடைந்தான். அப்போது மீண்டும் அந்த பெண்ணின் குரல் ஒலித்தது. நான் உங்களை பாதுகாக்கவே இங்கே தங்க வைத்துள்ளேன். உங்களுக்கு ஏற்பட்ட அம்மை நோயை போக்குவதற்காகவே இந்த கிணற்றில் நீராடும்படி கூறினேன். அந்த கிணற்றில் என்னுடைய உருவ சிலை இருக்கிறது. நீங்கள் நீராடிய பின்னர் அதை எடுத்து வந்து மேடான பகுதியில் கோவில் ஒன்றை கட்டி அதில் பிரதிஷ்டை செய்யுங்கள். மேலும் கோவில் எதிரே புஷ்கரணி ஒன்றையும் அமைத்து ஈசனுக்கு பிடித்தமான தாமரையை அதில் நடுங்கள் என்று அந்த குரல் சொன்னது. அதன்படியே கிணற்றில் நீடா நீராடியவர்களின் அம்மை நோய் நீங்கியது. அனைவரும் அங்கே சற்று இளைப்பாறினர். இதையடுத்து அந்த அசிரீரி சொன்னபடியே மேடான பகுதியில் மன்னர் ஒரு ஆலயத்தை எழுப்பினார். கிணற்றில் இருந்து எடுத்த அம்மன் சிலையை அங்கு பிரதிஷ்டை செய்து வழிபாடு செய்தன. அதன் அந்த அம்மனுக்கு நூக்காளம்மன் என்று பெயரிட்டார். அந்த கோவிலின் எதிரில் குளம் ஒன்றை வெட்டி அதில் தான் கொண்டு வந்த அதிக இதழ்களை கொண்ட செந்தாமரை மலர்கள் பரவி வளரும்படி செய்தான். கோவில் அமைப்பு. கிழக்கு நோக்கி அமைந்துள்ள இந்த ஆலயத்தில் நாம் முதலில் வழிபடுவது செல்வ விநாயகர் தான். பின்னர் கருவறையில் வீற்றிருக்கும் நூக்காளம்மனையும் தரிசிக்கலாம்.
மூலவரான நூக்காளம்மன் நான்கு கரங்களுடன் அமர்ந்த கோலத்தில் சாந்த சொரூபிணியாக வீற்றிருந்து அருள்பாலிக்கிறாள். கோவிலின் முன்பு வீரபத்ரர் மற்றும் நாகாத்தம்மன் ஆகிய தெய்வங்கள் அருளாட்சி செய்கின்றன. இந்த ஆலயத்தின் தல விருட்சமாக வேப்பமரம் உள்ளது. நூக்காளம்மன் கோவிலுக்கு சென்று ஆலயத்தின் எதிரே உள்ள புஷ்கரணியில் நீராடிவிட்டு நூக்காளம்மனை வழிபாடு செய்தால் வெப்பம் சம்பந்தமான நோய்கள் நீங்கும். திருமணம் வரம் அருளும் அன்னையாகவும் இந்த நூக்காளம்மன் திகழ்கிறார்கள். இந்த ஆலயத்தில் அமாவாசை தோறும் நடைபெறும் சிறப்பு வழிபாட்டில் பங்கேற்பவர்களுக்கு மலர்களின் மீது எலுமிச்சை பழத்தை வைத்து அம்மனின் பாதத்தில் சமர்ப்பிக்கிறார்கள். இப்படி பலராலும் காணிக்கை செலுத்தப்படும் பழங்களில் அந்தந்த பக்தர்கள் செலுத்திய பழம் அவர்கள் வந்தடைந்தால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது நம்பிக்கையாக உள்ளது. அமைப்பிடம் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி அருகே பசுமையான விளை நிலங்களுக்கு இடையே இருக்கிறது எடக்குப்பம் கிராமம். சென்ட்ரல் நிலையத்திலிருந்து ரயில் மார்க்கமாகவும் சென்னை பாரிஸில் பேருந்தில் நிலையத்திலிருந்து பேருந்து மூலமாகவும் பொன்னேரிக்கு செல்ல வேண்டும். அங்கிருந்து பத்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ளது. எடக்குப்பத்தை அடைய டி டி தேர்ட்டி சிக்ஸ் பேருந்து உள்ளது. ஆட்டோ வசதியும் உண்டு.